மூட நம்பிக்கைகளை ஒழிக்க சிறப்பு சட்டம் இயற்றக் கோரி சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தார். சட்டமன்றத்திலேயே அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது.
சட்டத்துறை பேச்சு வந்து ரொம்ப அபத்தமான ஒரு பேச்சு, உண்மையாக கண்டிக்கக்கூடியது. அவர் வந்து அதிமுக இங்க வந்தவர். அவருக்கு வந்து இந்த அடிப்படையான கொள்கையெல்லாம் புரியுமான்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே அவர் வந்து ஒரு கம்பராமாயண விழாவில் போய் சமூக நீதியினுடைய சின்னம் வந்து ராமன் தான் அப்படின்னு அவர் பேசிட்டு வந்தவர் தான் அமைச்சர். ஒன்றும் அவருக்கு பேசாமல் இருக்கணும். துணைவேந்தர்கள் மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் உங்க பாடத்திட்டத்தில் வந்து பகுத்தறிவு தான் இருக்கணும், மூட நம்பிக்கைகள் வந்து சுத்தமாக இடம்பெறவே கூடாது அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. இப்போ அவருக்கு என்ன சொல்றாரு? kalaingar ஏ வந்து முரசொலியில் எழுதியிருக்கிறாரு, திமுக தோழர்கள் மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு நேரம் ஒதுக்கி மூடநம்பிக்கை பழிப்பை பையன் பண்ணணும் அப்படின்னு kalaingar சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம மூடநம்பிக்கைன்னு சொல்லணும்னு சொன்னா, நம்ம எதை இப்போ மூடநம்பிக்கைன்னு இப்போ குறைந்தபட்சம் மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நான் வந்து உனக்கு பில்லி சூனியம் எடுக்கிறேன், நரபலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது. அப்புறம் குழந்தைய வந்து பூமிக்குள்ள போட்டு புதைச்சி வச்சு 5 நிமிஷம் புதைச்சி வச்சு திரும்ப வந்து அந்த குழந்தைய வந்து எடுக்கிறது. அறிவியலுக்கு எதிர்ப்பான விஷயம் இருக்கு, உயிருக்கு ஆபத்தான விஷயம் இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் வந்து இது அறிவியலுக்கு எதிரானது, இது வந்து நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி மக்களை அதுலேருந்து மீட்டு கொண்டு வரதுக்கு தான் நம்ம வந்து இந்த மூடநம்பிக்கையை கேட்குறோம். நம்ம கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்காக மூடநம்பிக்கை பிரச்சாரத்தை நம்ம கேட்கல. ஏன்னா அது வந்து அறிவியல் ரீதியாக மக்களை திருந்தணும், அது மாற்றணும், அது வேற. இந்த மாதிரி விஷயங்களை தான் தடுக்கத்தான் நம்ம கேட்குறோம். கடவுள் நம்பிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க, periyar இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் கடவுள் நம்பிக்கை அதிகரிச்சிருச்சு, முந்தி இருந்ததை விட இப்போதான் வந்து நிறையா போகிறாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, நிறைய சடங்குகள் செய்கிறாங்க, எல்லாம் போகிறாங்க அப்படின்லாம் வந்து இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்குது, periyar இயக்கம் கடவுள் மறுப்புல தோற்று போச்சு அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட்டை சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நான் அதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால்,
sanskrit த்தின் வளர்ச்சி தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு amith sha சமீபத்தில் பேசியிருந்தார்.
டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்ப்பனியத்தினுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அதனுடைய மீனிங். இது நாட்டில் பெரும்பான்மை மக்கள் அதை பேசுறதும் கிடையாது. ஆனால் அதுதான் இந்தியா மக்களுடைய கலாச்சாரம் எப்படி நீங்கள் சொல்றீங்க? பெரும்பான்மை மக்கள் வந்து என்ன sanskrit பேசுறாங்களா? sanskrit பண்பாட்டில் இருக்கிறாங்களா? சமூக கொடுமைக்கு கருத்திலே வழங்கக்கூடிய ஒரு பார்ப்பனிய கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு பண்பாட்டு மொழியை, கடவுளை விட உயர்ந்த மொழி, கடவுளுக்கே சக்தி கொடுக்கிறேன்னு சொல்லக்கின்ற ஒரு மொழியை எல்லாத்துக்கும் அதுதான் தாய்மொழி, அது வந்து அதான் பண்பாட்டு மொழி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப மற்ற மக்கள்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க
மூட நம்பிக்கைகளை ஒழிக்க சிறப்பு சட்டம் இயற்றக் கோரி சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் ezhilan அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தார். சட்டமன்றத்திலேயே அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சட்டத்துறை பேச்சு வந்து ரொம்ப அபத்தமான ஒரு பேச்சு, உண்மையாக கண்டிக்கக்கூடியது. அவர் வந்து அதிமுக இங்கே வந்தவர். அவருக்கு வந்து இந்த அடிப்படையான கொள்கையெல்லாம் புரியுமான்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே அவர் வந்து ஒரு கம்பராமாயண விழாவில் போய் சமூக நீதியினுடைய சின்னம் வந்து ராமன் தான் அப்படின்னு அவர் பேசிட்டு வந்தவர் தான் அமைச்சர். ஒன்றும் அவருக்கு பேசாமல் இருக்கணும். ஆனால் இது வந்து நீங்கள் மூடநம்பிக்கைக்கு வந்து வக்காலத்து வாங்குற மாதிரி நீங்கள் வந்து ஒருவருக்கு நம்பிக்கையாக இருக்கலாம், இன்னொருவருக்கு அது மூட நம்பிக்கையாக இருக்கலாம், அதுக்கு எப்படி ஒரு சட்டம் கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்கறது சுத்த நான்சென்ஸ். இப்போ துணைவேந்தர்கள் மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் உங்கள் பாடத்திட்டத்தில் வந்து பகுத்தறிவு தான் இருக்கணும், மூட நம்பிக்கைகள் வந்து சுத்தமாக இடம்பெறவே கூடாது அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. இப்போ அதுக்கு என்ன சொல்கிறாரு? இப்போ உங்களுக்கு உள்ள நம்பிக்கை மற்றவங்களுக்கு மூட நம்பிக்கை, மற்றவங்களுக்கு மூட நம்பிக்கை அவங்களுக்கு நம்பிக்கை என்ன அப்படின்னு பேசினார் முதலமைச்சர். இது வந்து ஏற்கனவே வந்து மகாராஷ்டிராவில் தபோல்கர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பிறகு, ஏன்னா தபோல்கர் ஒரு பகுத்தறிவாளர், பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ணார், அதுக்காகவே இந்துத்துவவாதிகள் சுட்டு கொன்னாங்க. அதனால அங்கே ஒரு மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் வந்துருச்சு. கர்நாடகாவில் மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் இருக்குது, மகாராஷ்டிராவில் கர்நாடகாவில் இப்படி ஒரு சட்டம் இருக்குதுங்கிறப்ப அது மாதிரி ஒரு சட்டம் தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இங்கே வைக்கக்கூடிய கோரிக்கை. கலைஞரே வந்து முரசொலியில் எழுதியிருக்கிறாரு, திமுக தோழர்கள் மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு நேரம் ஒதுக்கி மூடநம்பிக்கை பழிப்பை பயன் பண்ணணும் அப்படின்னு kalaingar சொல்லியிருக்காரு. அவரே வந்து பகுத்தறிவு கலை இலக்கிய மன்றம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பகுத்தறிவு பிரச்சாரத்தை ஒரு அமைப்பை வச்சிருக்கிறார். அந்த அமைப்பு இப்போ இருக்குது, ஆனால் அது டம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் எம்எல்ஏ எம்பி பதவியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அது இருக்குது, பேர் இருக்குது. அப்புறம் kalaingar ஆட்சி காலத்தில் பேராசிரியர் நன்னன் தலைமையில் மூடநம்பிக்கை ஒழிப்பு குழு அப்படின்ட்டு ஒரு குழுவே வந்து ஆட்சி காலத்தில் போடப்பட்டுச்சு. அதனால் மூடநம்பிக்கைங்கிறது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எது மூடநம்பிக்கை எது நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்போ வருது இப்போ சமூகத்தில். இப்போ வந்து periyar இயக்க திராவிட கழகத்தை பொறுத்தவரையிலும் இந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரத்தை அவங்க நிறையா செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ கிராமங்களில் தீ மிதி நடக்குதுன்னா அதுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி அதை கடவுள் மறுப்போட தீ மிதிப்பாங்க. அப்புறம் பக்தர்கள் அதை அலகு குத்திட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அறிவியல் சம்மந்தம், இவங்க அலகு குத்திட்டு இங்கேருந்து போவாங்க. அப்புறம் ஒரு காரை வந்து கூட கட்டி இழுத்துட்டு போவாங்க, இதுக்கெல்லாம் கடவுள் சக்தி இல்லை, மனித சக்தி தான். அப்புறம் சாதாரண பாமர மக்களுக்கு இதெல்லாம் வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் ரீதியான ஒரு பிரச்சாரமாக சொல்லப்பட்டது. அப்புறமா மந்திரமா தந்திரமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தி அந்த நிகழ்ச்சியின் வழியாக நீங்கள் இந்த ராகு காலம் நல்ல காலம் பார்க்குறது, பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் நம்பிக்கிட்டு போகிறது, இது மாதிரியான வாழ்க்கையில் நீங்கள் பண்ணுற மூட நம்பிக்கைகளை வந்து விளக்குகின்ற ஒரு பகுத்தறிவு பிரச்சாரத்தையும் periyar இயக்கம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாட்டில் பொது உடைமை இயக்கங்கள் அந்த இயக்கங்கள் அது பக்கமாக போகிறதே இல்லை, எந்த ஜாதி ஒழிப்பு இயக்கங்களும் அதுக்கு போகிறதில்லை. அப்போ periyar தான் எனக்கு தெரிஞ்ச வரையிலும் சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு தத்துவத்தோட பார்ப்பனிய எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, சடங்குகள் எதிர்ப்பு, அதோட கடவுள் மறுப்பையும் சேர்த்து இணைச்சி பேசின ஒரு தலைவர் வந்து periyar தான் இருக்கார். அப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் கேட்டிங்கன்னா கடவுள் நம்பிக்கை ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லுவோம். ஆனால் வெகு பொது சமூகத்தினுடைய பார்வை வந்து கடவுள் நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்லாது. ஆனால் கடவுளை பற்றியான ஒரு அறிவியல் ரீதியான கருத்துக்களை வந்து நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை உண்டு, அது உரிமை உண்டு. இப்போ எப்படி வந்து உலகம் வந்து தோணுச்சு, எப்படி மனிதன் வந்து இப்படிலாம் ஒரு வடிவமைக்கப்பட்டிருக்கானே, மனித உடலுக்குள்ளே ஒரு வடிவமைப்பு இருக்குது, இந்த வடிவமைப்பு எப்படி இது டிசைன் உருவாக்கப்பட்டுச்சு, இது வந்து ஒரு கடவுளுடைய சக்தி இல்லாமல் இப்படி உருவாக்கியிருக்க முடியும், இப்படிப்பட்ட பல கேள்விகள்லாம் வந்து சமூகத்தில் இருக்கப்ப அதற்கு அறிவியல் ரீதியாக எல்லாத்துக்குமே அந்த விளக்கம் வந்துருக்கு. அந்த விளக்கங்களாக நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்லணும்னு சொன்னால் நம்ம எதை இப்போ மூட நம்பிக்கைன்னு இப்போ குறைந்தபட்சம் மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் வந்து உனக்கு பில்லி சூனியம் எடுக்கிறேன், அப்போ வந்து இந்த சடங்கை செஞ்சீங்கன்னு சொன்னால் உனக்கு நல்ல காலம் கிடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பில்லி சூன்யம் பண்ணுறது, மக்களை ஏமாற்ற அந்த சடங்குகளை செய்கிறது, அப்புறம் வந்து நரபலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் குழந்தைய வந்து பூமிக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சு 5 நிமிஷம் புதைச்சி வச்சு திரும்ப வந்து அந்த குழந்தைய வந்து எடுக்கிறது, அப்புறம் தலையில் வந்து தேங்காய் வச்சு போட்டு மண்டையை உடைக்கிறது, அப்புறம் வந்து இதை மாதிரி அந்த சாணியை வாரி பூசிக்கிறது, அப்புறம் செருப்படி நினச்சிக்கிறது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல சமூகத்தில். இதில் வந்து அறிவியலுக்கு எதிர்ப்பான விஷயம் இருக்குது, உயிருக்கு ஆபத்தான விஷயம் இருக்குது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து இது அறிவியலுக்கு எதிரானது, இது வந்து நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி மக்களை அதிலேருந்து மீட்டு கொண்டு வரதுக்கு தான் நம்ம வந்து இந்த மூடநம்பிக்கையை கேட்குறோம். நம்ம கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்காக மூடநம்பிக்கை பிரச்சாரத்தை நம்ம கேட்கல. ஏன்னா அது வந்து அறிவியல் ரீதியாக மக்களை வந்து திருந்தணும், அது மாற்றணும், அது வேற. இந்த மாதிரி விஷயங்களை தான் தடுக்கத்தான் நம்ம கேட்குறோம். அப்போ அதை கொண்டு வரதில் உங்களுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம் இருக்குது? இந்திய அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை குடிமைகளுக்கான ஒரு ஒன்று உருவாக்குனாங்க எமர்ஜென்சி காலத்தில், 76 எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அவங்க தான் வந்து செக்குலர் அப்படிங்கிற கான்ஸ்டியூஷனில் கொண்டு வராங்க, சோசியலிசம் கொண்டு வரப்ப குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் ஒன்று உருவாக்குறாங்க. 51AHன்னு சொல்கிறோம். அதில் ஒன்று குடிமக்கள் அடிப்படை கடமைங்கிறது வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது. அது சட்டம் அல்ல, ஆனால் ஒரு டைரக்ஷன் கொடுக்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு அறிவியல் பிரச்சாரம் இல்லாமல் சமூக மாற்றத்தை வந்து எப்படிங்க சமூகத்தில் வந்து உண்டாக்க முடியும்? ஒரு காலத்தில் ஜாதி அப்படிங்கிறதே நம்ம கையில் இல்லை, அது கடவுள் தான் கொடுத்தாரு, நம்ம அவர் விட்ட விதியை ஏற்றுக்கிட்டு தான் நம்ம வாழணும், நம்ம வந்து அது மீற முடியாது, நம்ம போன ஜென்மத்தில் என்ன பண்ணோம் இந்த ஜென்மத்தில் வந்து பிறந்திருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை தான் ஒரு 60-70 வருஷத்துக்கு முடி ஏற்றுக்கிட்டு அடிமைத்தனத்தை வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ அவங்ககிட்ட போய் இந்த நம்பிக்கை உடைக்கணுமா இல்லையா? ஆனால் இப்போ வந்து அந்த நம்பிக்கை வந்து உடைஞ்சு போயிருக்கு. யார் இப்போ ஒடுக்கப்பட்ட எந்த ஜாதியும் கடவுள் தான் இந்த ஜாதியில் படைச்சாரு, கடவுள் அடிமையாக இருக்கணுங்கிற கருத்தை யாரும் ஏற்றுக்கல. சமூக மாற்றங்களில் அது தானாகவே அவங்க வந்து கடவுள் அந்த இடத்துல ஒதுக்கி வச்சுட்டாங்க. கடவுள் நம்பிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க, periyar இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் கடவுள் நம்பிக்கை அதிகரிச்சிருச்சு, வந்ததுக்கப்புறம் தான். முந்தி இருந்ததை விட இப்போ தான் வந்து நிறையா போகிறாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, நிறையா சடங்குகள் செய்கிறாங்க, எல்லாம் போகிறாங்க அப்படின்னா வந்து இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்குது. periyar இயக்கம் கடவுள் மறுப்பில் தோற்று போச்சு அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட்டை சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நான் அதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இன்றைக்கி கல்வியை எடுத்துக்கிட்டிங்கன்னா எஜுகேஷன், அடுத்தது மருத்துவம் எடுத்துங்க, ரெண்டையும் எடுத்துங்க. கல்வியில் உனக்கு வந்து நீ படிக்கக்கூடாது, உன் தலையில் இவ்வளோ தான் எழுதியிருக்கான், உனக்கு படிக்கிறதுக்கான உரிமை இல்லை, நீ போன ஜென்மத்தில் இருந்ததுக்கு இந்த ஜென்மத்தில் இந்த கீழ் ஜாதியில் பிறந்த அப்படின்னு ஒரு நம்பிக்கை திணிக்கப்பட்டு அவன் அதன் காரணமாக காலங்காலமாக படிக்காமல் கையெழுத்து கை நாட்டு பேர் வழியாக இருந்ததை வந்து சமூகம் இன்றைக்கி ஏற்றுக்கல. அதை வந்து தூக்கி அந்தாண்ட வச்சுச்சு. எனக்கு படிக்கிறதுக்கு உரிமை வேணும், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், எங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வேணும், எங்களுக்கு நீட்டு வேணாம், எங்களுக்கு கிராமப்புற இடஒதுக்கீடு வேணும் என்று அதுவான தன்னுடைய அடிப்படை உரிமை, கடவுளுக்கு இதில் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி கடவுளை வந்து கல்வியிலேருந்து தனியாக ஒதுக்கி வச்சுட்டாங்க மக்கள். அவங்களே பாதி கடவுளை வந்து ஒதுக்கிட்டாங்க. மருத்துவத்தில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான், உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் அவ்வளோதான், இதுக்கு மேலே நீ வந்து வாழ முடியாது, அது கடவுள் கையில் தான் இருக்குது, கடவுள் கொடுத்த உயிர், கடவுள் எப்போ வேணாலும் அதை எடுத்துப்பாரு அப்படிங்கிறது. அப்போ வந்து நீ சிகிச்சை பார்க்காத, மருத்துவ சிகிச்சை பார்க்காத அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் யாரும் நம்ப தயாராக இல்லை. என்னென்ன நவீன சிகிச்சை முறை இருக்கோ அத்தனையும் வச்சு நான் வந்து மோட்சத்துக்கோ நரகத்துக்கோ நான் போக விரும்பலை, இன்னொரு மோட்சம் இருக்குது, அங்கே போய் இன்னும் சௌகரியமாக இருக்கலாம். இப்போ நாங்கள் நல்லது செஞ்சால் அங்கே மோட்சம் கிடைக்கும், கெட்டது செஞ்சால் அங்கே நரகம் கிடைக்கும். அப்போ இந்த நல்ல வாழ்க்கையில் அதை வந்து மோட்சம் நல்ல வாழ்க்கை எனக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்புறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இந்த உலகத்திலேயே நான் இன்னும் சௌகரியமாக வாழறதுக்கு அந்த மோட்சமாக இருந்தாலும் விலகிக்கோ, கடவுள் கூப்பிட்டானாலும் நீ ஒதுங்கி நில்லு, நீ என்னுடைய உயிரை வந்து நீ கடவுள் சித்திரபுத்திரன் யமகன் எடுக்க தரித்தா கூட நான் வந்து அப்போலோவுக்கும் இதுக்கும் போய் நான் வந்து நவீன சிகிச்சை உறுப்பு மாற்று சிகிச்சை கூட சொல்லி நான் வாழ்வேன். இது நான் சொல்ல, சங்கராச்சாரியிலே போய் ஆப்ரேஷன் பண்ணேன், கண் ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்க எல்லாமே. எந்த மடாதிபதி நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகல. இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தை பேசுகிறவன், நமக்கு முன்னாடி அடுத்த உலகம் இருக்குன்னு நினைக்கிறவன் எவனாவது வந்து நமக்கு வித்த விதி அவ்வளோதான் சொல்லி ஏற்றுக்கிறானா? இல்லை. வாழ்க்கையை வந்து மரணத்தை தள்ளி போடுறான், மரணத்தை அழைக்கின்ற கடவுளுக்கு வெளியில் போகணும்னு சொல்கிறான். அப்போ மருத்துவத்தில் வந்து உங்களுக்கு வந்து கடவுளை ஒதுக்கிட்டீங்க ஆல்மோஸ்ட், கல்வியிலையும் கடவுளை நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒதுக்கிட்டீங்க. கடவுள் தான் எல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கடவுள் நம்பிக்கை இருந்துன்னு சொன்னால் ஏங்க இவ்வளோ பெரிய கொலையெல்லாம் நடக்குது, ஏங்க இவ்வளோ திருட்டு நடக்குது, ஏங்க ஒரு கலாச்சாரம்? இது உண்மையிலேயே ஒரு சனாதன பூமி, மக்களை வந்து சமத்துவம் நடக்குது, பெரிய கலாச்சாரம்னு சொன்னீங்கன்னா ஏன் இந்த ஜாதி கொடுமை, ஏன் இந்த கலவரம், ஏன் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை? அது தோற்று போச்சு தானே சனாதனம். அப்போ எதுக்கு நீங்கள் அதை உயர்த்தி பிடிச்சிட்டே இருக்கீங்க தோற்று போன ஒரு கலாச்சாரத்தை? அப்போ பல விஷயங்கள்ல வந்து இன்றைக்கு வாழ்க்கையில் வந்து யதார்த்த வாழ்க்கையில் கடவுளை ஒதுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு பழக்க வழக்க நம்பிக்கை ஏதோ ஒன்று இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம், அதனால என்ன அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கத்தின் காரணமாக அது வந்து அப்படி ஒரு இதாக போயிட்டு இருக்க தவிர இது ஆழமான கடவுள் நம்பிக்கையினுடைய கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு சமூகம் வாழுதுன்னு சொல்ல முடியாது. பெண்ணுரிமை உட்பட சொல்கிறேன் பல விஷயங்கள். நம்ம எதிர்பார்க்குற மாற்றம் அதுதான், நம்ம எதிர்பார்க்குற மாற்றம் அதுதான். இந்த மாற்றங்களை இருந்தால் போதும். நான் வந்து கடவுளை காட்டிக்கிட்டு உன்னோட முன்னேற்றத்தை நீ தடுத்துக்கிட்டீன்னா அது வந்து ரொம்ப ஆபத்து. நம்ம அதுதானே சொன்னோம், அந்த முன்னேற்றத்தில் நீ ஒதுக்கி வச்சு நீ முன்னேறது இல்லை. நீ ஒரு காலத்தில் அறிவுப்பட்டதுக்கு அப்புறம் அதை திருந்திக்கோ. ஆனால் திரும்ப திரும்ப பார்ப்பனையும் அந்த நம்பிக்கையை கட்டமைச்சு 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 அதனுடைய பிடிக்குள்ளே கொண்டு வருவதற்கு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் வெகு மக்கள் வந்து அதுலேருந்து விலகி தான் போயிட்டு இருக்கிறாங்கிறது தான் இன்றைக்கி ஒரு சமூக யதார்த்தமாக இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் தான் இது நடக்குது. நீங்கள் மற்ற மாநில யூபி பீகார்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மூட நம்பிக்கை பூரா அப்படியே இருக்குது, பிபி பீகார்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இப்போ இது ஒரு மாற்றமாக இருக்குல்ல. அப்போ நம்ம செஞ்ச ஒரு பிரச்சாரம் வந்து ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கு இல்லையா? அது இல்லைன்னு சொல்ல முடியுமா நீங்கள்?
sanskrit இந்த நாட்டினுடைய அனைத்து மொழிகளின் தாய், sanskrit த்தின் வளர்ச்சி தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு amith sha சமீபத்தில் பேசியிருந்தார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? sanskrit த்தின் வளர்ச்சி எப்படி ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கும்? இதை பத்தி கொஞ்சம் விரிவா பேச முடியுங்களா?
sanskrit த்தின் வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்ப்பனியத்தினுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அதனுடைய மீனிங். இது உங்களுக்கு sanskrit ங்கிறது வந்து ஒரு வேதத்தோடையும் உபனிஷத்துகளோடையும் பகவத்கீதைகளோடையும் ராம இது மாதிரி ஒரு வேத மதத்தை வேத பார்ப்பனியத்தை வந்து பறைசாற்றக்கூடிய ஒரு சமூகத்தோட பின்னி பிணைந்து இருக்கிற ஒரு மொழியாக தான் வந்து அது இருக்குது. நாட்டில் பெரும்பான்மை மக்கள் அதை பேசுகிறதும் கிடையாது. ஆனால் அதுதான் இந்தியா மக்களுடைய கலாச்சாரம் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? பெரும்பான்மை மக்கள் வந்து என்ன சமஸ்கிருதம் பேசுகிறாங்களா? சமஸ்கிருத பண்பாட்டில் இருக்கிறாங்களா? அது எப்படி நீங்கள் பெரும்பான்மை மக்கள் மொழின்னு சொல்கிறீங்க? இன்னும் சொல்லப்போனால் எல்லா மொழிகளுக்கும், அநேகமாக எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழிங்கிறார். சமஸ்கிருதம்ங்கிறது வந்து உருவானது மிகவும் பிற்காலத்தில் தான் அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகள்லாம் அங்கேருந்து வந்திருக்கு. கால்டுவெல் வந்து அதை பற்றியான ஒப்பிலக்கண மொழியில் வந்து இதை பற்றியான ஒரு விரிவான ஆராய்ச்சியெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் அப்படி சொல்கிறீங்கிறப்ப நீங்கள் அதை நிலைநிறுத்தணும்ல. இதற்கு என்னென்ன வரலாற்று பூர்வமான சான்றுகளை சொல்லுங்கள், ஆய்வுகளை சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லாமல் ஒரு கற்பனையில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த இந்துக்கள் அப்படிங்கிறத வந்து எப்படி இந்துத்துவவாதிகள், இந்துத்துவ அரசியல்வாதிகள், ஒன்றிய இந்துத்துவ ஆட்சி, இந்துத்துவம் அப்படிங்கிறத வந்து எப்படி புரிஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது வந்து ஒரு பார்ப்பனியத்தை சார்ந்த பார்ப்பனிய மேலாதிக்கத்தை இருக்கிறது தான் இந்துத்துவா அப்படிங்கிற புரிதல் தான் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த விஷயங்கள் வந்து சொல்லுது. இப்போ சமஸ்கிருதம் தான் இருக்குன்னு சொல்லுது. இப்போ சமஸ்கிருதத்தை நீங்கள் வந்து ஒரு நிர்வாகத்தை நடத்த முடியுமா? நான் கேட்குறேன், சமஸ்கிருதத்தை வச்சு நீங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை உங்களோட உள்துறை அமைச்சகத்தில், அதான் எல்லா மக்களுக்கும் தாய்மொழின்னு சொல்கிறீங்களா, உள்துறை அமைச்சகத்தில் நீங்கள் அதில் ஜியோ போடுவீங்களா? அதுக்கு நோட் எழுதுங்களா? அதிகாரிகள்லாம் வந்து சமஸ்கிருதத்தை வந்து பண்ணுவாங்களா? யாரும் பேசாத எந்த பயன்பாட்டுக்கும் இல்லாத ஒரு மொழியை கொண்டு வந்து திணிச்சு அதுதான் எல்லா மொழிக்கும் தாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அது? இந்த ஆர்குமெண்ட்டை யார் சொல்கிறா? பார்ப்பனர்கள் தவிர யாருமே சொல்லலை. அது சமஸ்கிருதம் அப்படிங்கிறது வந்து ஒரு மொழி அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு வந்து ஒரு டிவைன் இது, அது ஒரு தெய்வீகமெல்லாம் பூசப்படுது. அதாவது கடவுளையும் தாண்டிய சக்தி வந்து சமஸ்கிருதத்துக்கு இருக்குது. கடவுள் சக்தியை விட சமஸ்கிருதம் பெருசு. அப்போ ஒரு சிற்பி வந்து சிலையை செய்கிறார், அது வெறும் சிலை, கடவுள் சிலை, முருகன் சிலையோ சிவன் சிலையோ விஷ்ணு சிற்பி செய்கிறார், அது வெறும் சிலை தான். அது எப்போ கடவுள் சக்தியாக மாறுது? இந்த சமஸ்கிருத மந்திரத்தை அந்த சிலைக்குள்ளே கொண்டு போய் நீ திணிச்சதுக்கு அப்புறம்தான் அது வந்து கடவுளாக மாறுது. அப்போ கடவுளை விட மிகப்பெருந்தது சமஸ்கிருதம். கடவுளுக்கே உயிர் கொடுக்கிறது தான் சமஸ்கிருதம், கடவுளை விட பெருசா. அப்போ அது வந்து அந்த மொழி வந்து ஒரு மக்களுக்கான மொழி, தெய்வம்னு சொன்னால் அது மொழிங்கிற எல்லையும் தாண்டி அது வந்து அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, அதுக்கு வந்து தொடக்கமும் இல்லை அழிவும் இல்லை, எப்போ தோன்றுச்சுன்னா யாருக்கும் தெரியாது. வேதம் அப்படி சொல்லியிருக்கு. இந்த ரங்கராஜன் சொல்லி ஸ்ரீரங்கம் ஐயர் ஒருத்தர், அவர் அடிக்கடி வழக்கு போட்டுட்டு இருப்பார். ஆனால் ஹரிசார் அர்ச்சகர், அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறார், வேதம் சொல்லியிருக்கு, மற்றவெல்லாம் வந்து அர்ச்சகர் ஆகக்கூடாது, வேதம் சொல்லியிருக்கு, அவ்வளோதான். வேதத்தை கேள்வி கேட்கக்கூடாது, வேதம் கேள்வி கேட்க அப்பாற்பட்டது, வேதத்தை கேள்வி கேட்கக்கூடாது. நாஸ்திகன் என்றால் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கடவுளை மறுக்கிறவன் இல்லை, வேதத்தை எதிர்க்கிறவன் தான் நாஸ்திகன். அதான் சங்கராச்சாரி ஆதிசங்கரர் சங்கராச்சாரி சொன்ன விளக்கமே கடவுளை நீ மறு. ஏன்னா இந்து பிலாசபிலேயே கடவுளை மறுத்தவங்களாம் இருந்திருக்கிறாங்க, சார்வாகர்கள் அப்படிங்கிறவங்களாம் இருந்திருக்கிறாங்க. இல்லை சமணம் போன்றதுங்கெல்லாம் வந்து கடவுள் மறுப்பு அதெல்லாம் வந்து பேசியிருக்கு, அந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்கு. அவங்க இந்துக்களுடைய போர்டில் அவங்களே கொண்டு வராங்க. அப்போ இந்து கடவுள் மறுப்பு கூட அவனுக்கு முக்கியம் இல்லை, வேத மறுப்பு தான் வந்து அவன் வந்து நாஸ்திகம் அப்படிங்கிற விஷயத்த அவன் பேசலாம். அப்போ கடவுளையும் தாண்டியது, அதுக்கு ஒரு சுலோகமே இருக்குது. கடவுள் வந்து மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர், மந்திரம் வந்து பிராமணர்கள் கட்டுப்பட்டவர்னு அந்த வேதத்திலே ஒரு சுலோகம் இருக்குது. அப்போ அது ஒரு மொழி அப்படிங்கிறத தாண்டி ஒரு சமூக கொடுமைக்கு கருத்திலே வழங்கக்கூடிய ஒரு ஒரு பார்ப்பனிய கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு பண்பாட்டு மொழியை, கடவுளை விட உயர்ந்த மொழியை, கடவுளுக்கே சக்தி கொடுக்கிறேன்னு சொல்லக்கின்ற ஒரு மொழியை, எல்லாத்துக்கும் அதுதான் தாய்மொழி, அது வந்து அதுதான் பண்பாட்டு மொழி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ மற்ற மக்கள்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இப்போ இன்றைக்கி ஒரு இன்னொரு ஆபத்தான ஒரு விஷயம் இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ வடநாட்டில் உத்தரப்பிரதேசத்தில் ராமநவமி வந்துச்சு, வேறு 2-3 பண்டிகையெல்லாம் வந்தது. அப்போ என்ன பண்ணிட்டான்னா அந்த பகுதியில் இருக்கிற எல்லா அசைவ ஹோட்டலும் மூடுங்கிறான். அதாவது அசைவம் சாப்பிட்றது வந்து புனிதத்தன்மை அற்றது. இந்து தர்மத்தில் அசைவம்ங்கிறது புனிதத்தன்மை அற்றது. இந்து தர்மத்தில் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கா? இப்போ வேதத்தில் வந்து பிராமணர்கள் வேதம் படிக்கிறவங்க வந்து தாங்க சைவம், அசைவங்கிறது வந்து நல்ல உணவு இல்லை அப்படின்னு சொல்லி அவன் தான் சொல்கிறான். பெரும்பான்மை மக்கள் பேசுறது என்ன சொன்னாங்க, அசைவ உணவுக்காரர்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ பெரும்பான்மை மக்கள் அசைவ உணவு சாப்பிட்றதுங்கிறது வந்து புனித நாளில் பேசுறது வந்து இப்போ ஒரு நல்ல நாளில் வந்து இவங்கெல்லாம் அசைவம் சாப்பிட்றதுங்கிறது வந்து புனிதத்துக்கு எதிரானது. அப்போ பெரும்பான்மை மக்களுடைய உணவு பழக்க வழக்கமே சிறுபான்மை மக்களுடைய பார்ப்பனிய உணவு பழக்கத்துக்கு அடிமைப்படுத்தப்படுது, கட்டுப்படுத்தப்படுது. அப்போ நீங்கள் பெரும்பான்மை இந்துக்கள், இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய மக்கள், நாங்கள் பெரும்பான்மை இந்துக்களுக்காக நீங்கள் பேசுகிற, நீங்கள் பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் அசைவர்களாக இருக்கிறப்ப நீங்கள் ஏன் அசைவத்தை வந்து இப்போ புனிதம் இல்லைன்னு சொல்கிறீங்க? ஏன் வந்து சைவ கடையாக நடத்தணும், மிலிட்ரி ஹோட்டலாம் மூடுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் தமிழ்நாட்டை வந்து பிஜேபி வந்து நீங்கள் ஓட்டு கேட்குதில்ல, பிஜேபிலாம் யாரும் பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள்லாம் போய் நீங்கள் யாரும் வந்து சாப்பிடாதீங்க, அசைவ சாப்பிட்றதை நிறுத்துங்க, நீங்கள் உண்மையான இந்துக்களாக மாறுங்க அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்களா, பேசுவாங்களா அவங்க? அப்போ இந்த சமஸ்கிருதம்ங்கிறது ஒரு மொழி இல்லை, அது ஒரு பார்ப்பனிய ஆதிக்கம். கடவுளே தன் கையில் எனக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கின்ற ஒரு மிக கொடூரமான சமூக ஒடுக்குமுறையினுடைய ஒரு கருவி. அதை வந்து நீங்கள் வந்து ஒரு தேசிய மொழியாகவும் எல்லா மதிக்கும் தாய்மொழின்னு சொல்கிறதுங்கிறது சுத்த அபத்தம். அது இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல போறாரு அதுக்கு? சமஸ்கிருதத்தில் என்ன இதெல்லாம் பேச்சு, இதெல்லாம் எவ்வளோ வெளிப்படையாக இவங்க கூச்சப்படவே இல்லையா அவங்க? இதை பேசினா தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க, தமிழ்நாட்டு அதை பற்றிலாம் அவனுக்கு கவலைப்படலையே அவனுக்கு. இது வேணாலும் பேசணும்னு நினச்சா, ஏன்னா அதுக்கு பேசினா ஒரு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறான், அவ்வளோதானே அதுக்கு. நான் சொல்றேன்.